ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து டே லெவன் லைவ் டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருக்கும் லிங்க் ஷேர் பண்ணிட்டேன், எல்லோரும் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஃபர்தர் டிலே நம்ம என்ன பண்ணிடலாம், டைரெக்டாக வந்து கொஷினுக்கு போயிடலாம், சரிங்களா? நான் ஆல்ரெடி வந்து இந்த வி இந்த live test day eleven live டெஸ்ட்டுக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஐந்தாண்டு திட்டத்திலிருந்து தான் பத்து கேள்விகள் வந்து எடுத்துகிட்டு வர போகிறேன் அப்படின்ட்டு. ஸோ இந்த லைஃப் ஃபுல்லாகவே வந்து ஐந்தாண்டு திட்டத்துக்குடைய உடைய கேள்விகள் தான் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ ஒரு ஏன்னா இந்த ஐந்தாண்டு திட்டம் வந்து நம்மளுடைய சிலபஸில் ஒரு டாப்பிக்காகவே இருக்குது, சரிங்களா? அதனால் முக்கியமான ஒரு பகுதி ஐந்தாண்டு திட்டம், சரிங்களா? ஸோ அதனால் நல்லா படிச்சுக்கோங்க ஐந்தாண்டு திட்டம். அது பற்றின கேள்விகள் எல்லாமே வந்து நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், பொறுத்துக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். முதல் ஐந்தாண்டு திட்டம், இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம், மூன்றாவது, நான்காவது. கரெக்டாக எது பொருந்தி இருக்குன்ட்டு பாருங்கள். சூப்பர், ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, ஓகேங்களா? ஐந்தா முதல் ஐந்தாண்டு திட்டம் வந்து ஹாரெட் டாமர் மாதிரி, ஓகேங்களா? இந்த மாடல் வச்சு தான் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து மஹலனோபிஸ் மாதிரி, ஓகேங்களா? நெக்ஸ்ட் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து காட்கில் திட்டம். ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து வறுமை ஒழிப்பு லட்சியம், ஓகேங்களா? இதே ஐந்தாவது, இது வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து வறுமை ஒழிப்பு முழக்கம், ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இது வந்து வறுமை ஒழிப்பு லட்சியம் ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து வறுமை ஒழிப்பு முழக்கம், ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியம் இது, ஓகே, நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதான் first question. Okay, second question போயிடலாம். செகண்ட் கொஷின் பாருங்கள், கீழ்கண்டவற்றில் சரியான கூற்றை தேர்ந்தெடு. நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். அந்த நாலில் வந்து எது வந்து சரியான ஸ்டேட்மெண்ட்? சாரி, சரியான ஸ்டேட்மெண்ட் இல்லை, தவறான ஸ்டேட்மெண்ட்டுன்ட்டு போட்டுக்கோங்க. தவறான கூற்றை தேர்ந்தெடு. ம் இப்போ ஆப்ஷன் கரெக்டாக வரும் உங்களுக்கு.
சூப்பர். ஆன்சர் வந்து option B. So second statement மட்டும்தான் வந்து தவறு. ஐந்தாண்டு திட்டங்கள் வாயிலாக பொருளாதார திட்டமிடல் மேற்கொள்ளும் முறை அமெரிக்காவிடமிருந்து இந்தியாவில் தருவிக்கப்பட்டதுன்னு போட்டிருக்கேன். அமெரிக்கா இல்லை, ரஷ்யா. ஓகேங்களா? அதான் அதுக்கு ஆன்சர், ரஷ்யாவிடமிருந்து தான். ஓகே, ஸோ மற்ற மூணு ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு தான். பொருளாதார திட்டமிடலின் நோக்கம் வந்து வரையறுக்கப்பட்ட அளவிலான வளங்களை திறம்பட திறம்பட பயன்படுத்தி விரும்பிய இலக்குகளை அடைதல் வந்து என்பதாகும். அது மாதிரி இதுவரை இந்தியா வந்து பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து செயல்படுத்தியிருக்கு. அதை நிறுத்திவிட்டு அதுக்கு பதிலாக தான் வந்து என்ன எடுத்துகிட்டு வந்தாங்க, நிதி ஆயோக் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. நிதி அப்படின்னா in National Institution for Transforming India. இதன் மூலம் திட்ட திட்டமிட முடிவு செய்தது. ஓகேங்களா? ஸோ அப்போ செகண்ட் பாயிண்ட் மட்டும்தான் தவறு. ஓகே, இது தவறான கூற்று. ஓகே ஓகே தேர்ட் கொஷின் போயிடலாம். முதல் ஐந்தாண்டு திட்டம் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் எது தவறானது? நாலு நாலு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. இது வந்து ஹராட் டோமர் மாதிரியை அடிப்படையாக கொண்டது. இதனுடைய முக்கிய நோக்கம் வந்து நாட்டின் வேளாண்மையின் முன்னேற்றம். இதனுடைய இந்த திட்டத்தோட வளர்ச்சி விகிதம் வெற்றி வந்து மூணு புள்ளி ஆறு சதவீத பர்சன்ட் வந்து விகித வெற்றி. அதே மாதிரி இதனுடைய ஸ்டார்டிங் காலம் என்ன, அதாவது என்ன ஆண்டு வரை வ வரையிலான காலத்தில் வந்து செயல்பட்டுச்சுன்னா ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி ஏழுன்னு கொடுத்துருக்கேன். ஸோ எது வந்து தவறு? சூப்பர், ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. ஓகேங்களா? ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி ஏழு இல்லை, ஐம்பத்தி ஒன்று டு ஐம்பத்தி ஆறு தான் வந்து முதல் ஐந்தாண்டு திட்டத்துடைய காலம். ஓகேங்களா? ஓகே, ஃபோர்த் கொஷின் போயிடலாம். மற்றபடி எல்லாமே கரெக்டு தான், எல்லா பாயிண்ட்ஸுமே. ஃபோர்த் பாருங்க, கீழ்காணும் எந்த ஆண்டு காலம் திட்ட விடுமுறை காலமாக அறிவிக்கப்பட்டது? திட்ட விடுமுறை காலம் அப்படின்ட்டு எந்த ஆண்டை வந்து அறிவிச்சாங்க? சூப்பர், ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை வந்து திட்ட விடுமுறை காலம் அப்படின்ட்டு அறிவிச்சாங்க. அந்த டைமில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். இந்தியா பாகிஸ்தான் போர் போரும் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின் தோல்வியுமே இந்த திட்ட விடுமுறைக்கான முதன்மை காரணம். ஓகேங்களா? ஸோ இந்தியா பாகிஸ்தான் போர், அதுக்கப்புறமா மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்துடைய தோல்வி. ஓகேங்களா? இந்த இக்காலகட்டத்தில் ஓராண்டு திட்டங்கள் உருவாக்கப்பட்டு வேளாண்மை, வேளாண் சார் துறைகளுக்கும் தொழில் துறைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. ஓகேங்களா? Extra information. Okay, fifth question போயிடலாம். ஃபிஃப்த் கொஷின் பாருங்கள். கீழ்காணும் எந்த ஐந்தாண்டு திட்டம் வேளாண்மை, தொழில்துறை மற்றும் சுரங்க தொழிலுக்கு முன்னுரிமை முன்னுரிமை அளித்தது? எந்த ஐந்தாண்டு திட்டத்துக்கு வந்து வேளாண்மை மற்றும் சுரங்க தொழிலுக்கு?
சூப்பர், ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் தான். ஓகேங்களா? அதனுடைய காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தி ஒம்பது வரைக்கும். இத்திட்டத்தில் வேளாண்மை தொழில்துறை, சுரங்கத் தொழில் ஆகியவற்றுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. ஒட்டுமொத்தமாக நோ நோக்குகையில் இலக்கு வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா நாலு புள்ளி நாலு பர்சன்ட் விட அதிகமாக நாலு புள்ளி எட்டு பர்சன்ட் வளர்ச்சி பெற்று இத்திட்டம் வெற்றி பெற்றது. இலக்கு என்னமோ வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபோர் தான் வச்சாங்க. ஆனால் அதை விட எக்ஸ்ட்ராவாக four point eight percentage achieve பண்ணி இந்த திட்டம் வந்து வெற்றிகரமாகவும் முடிக்கப்பட்டுச்சு. ஓகேங்களா? புரியுதுங்களா? ஓகே, சிக்ஸ்த்து கொஷின் போயிடலாம். கீழ்கண்டவற்றில் தவறான கூற்றை தேர்ந்தெடு. சூப்பர், ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, இரண் ஐ இரண்டாம் ஐந்தாவது திட்டம் வந்து நாலு புள்ளி ஏழு பர்சன்ட் வளர்ச்சியுடன் வெற்றி பெற்றதுன்னு போட்டிருக்குல்ல, அது மட்டும்தான் தப்பு. மற்றது எல்லாமே கரெக்டு தான். மூன்றாவது வந்து ஐந்து புள்ளி ஆறு தோல்வியுற்றது, நான்கும் வந்து தோல்வியுற்றது மூணு புள்ளி மூணு, ஐந்து நம்ம பார்த்தோம் இப்போ தான் ஃபோர் பாயிண்ட் எயிட்டு. ஸோ இது என்ன பர்சன்டேஜ் வரும்னா ஃபோர் பாயிண்ட் செவன் கிடையாது, ஃபோர் பாயிண்ட் ஒன்று. சரிங்களா? ஃபோர் பாயிண்ட் ஒன்று பாருங்கள், ஃபோர் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வளர்ச்சியுடன் வெற்றி பெற்றது. இதனுடைய மோ நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம் என்ன இருந்துச்சுன்னா தொழில் முன்னேற்றம். ஓகேங்களா? மேம்படுத்துவது வந்து இதனுடைய நோக்கமாக இருந்துச்சு. இதனுடைய மாடல் நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிசி மஹலனோபஸ் மாதிரியை அடிப்படையாக கொண்டது. ஓகேங்களா? அவ்வளோதான். இதனுடைய காலம் வந்து ஐம்பத்தி ஆறுலேருந்து அறுபத்தி ஒன்று வரைக்கும் செகண்ட் இது. ஓகே, செவன்த் கொஷின் போயிடலாம். பாருங்க, கீழ்காணும் எந்த ஆண்டு ஐந்தாண்டு திட்டத்தில் முதல் முறையாக பொதுத்துறைக்கு மேலாக தனியார் துறைக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டது? சூப்பர், ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்தில் தான் வந்து பொதுத்துறைக்கு மேலாக தனியார் துறைக்கு, ப்ரைவேட் செக்டருக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்க பப்ளிக் செக்டரை விட. ஓகேங்களா? ஸோ அங்கே பாருங்கள், இது முக்கிய நோக்கம் வந்து தன்னறி தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்குதல், தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்குதல், ஆக்கப்பூர்வமான வேலைவாய்ப்பை வழங்குதல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. முதல் முறையாக பொதுத்துறைக்கும் மேலாக தனியார் துறைக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. இது தனியார் துறையின் வெற்றியாகவே அமைந்தது. இத்திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு வந்து ஐந்து புள்ளி நினை இலக்கு வச்சுருந்தாங்க. ஆனால் சிக்ஸ் பர்சன்ட் எடுத்து வளர்ச்சி வந்து இது கொடுத்துச்சு. எது? ஏழாம் ஐந்தாண்டு திட்டம். சரிங்களா? இதனுடைய காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலிருந்து தொண்ணூறு. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஷின், எட்டாவது கொஷின் பாருங்க. எந்த கீழ்காணும் எந்த ஆண்டுகளில் உருவாக்கப்பட்ட ஓராண்டு திட்டம் சரியானது?
மொத்தம் மூணு ஆண்டு கொடுத்துருக்கேன். அதில் எது வந்து ஓராண்டு ரெண் ஓராண்டு திட்டமாக இருந்துச்சு? எந்த ரெண்டு எந்த ஆண்டுகள் வந்து ஓராண்டு திட்டமாக இருந்துச்சு? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? ஒன்று மற்றும் ரெண்டு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு டு தொண்ணூற்றி ஒன்று ஒரு ஓராண்டு திட்டம் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டுக்கு ஒரு ஓராண்டு திட்டம் இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், மைய அரசில் நிலையற்ற அரசியல் சூழல் நிலவியதால் எட்டாம் ஐந்தாண்டு திட்டத்தை நடைமுறைப்படுத்த இயலவில்லை. எனவே தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று மற்றும் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டுகளுக்கு இரு ஓராண்டு திட்டங்கள் உருவாக்கப்பட்டன. சரிங்களா? அந்த பீரியடில் வந்து சென்ட்ரல் சைடில் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ரொம்ப அரசியல் சூழல் சூழல் ஓகேங்களா, அது நல்லா இல்லை, அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லை, அரசியல் சூழல் வந்து நல்லா இல்லாத காரணத்தினால இந்த மாதிரி ஓராண்டு திட்டம் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. சரிங்களா? ஓகே, நைன்த்து கொஷின் பாருங்கள். பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் பற்றி சரியான கூற்றை தேர்ந்தெடு. பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து காலம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும். சரிங்களா? ஸோ பாருங்கள், நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். எது வந்து தவறு? சாரிம்மா, இதுவும் தவறு தான். சாரி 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 தவறான கூற்று. சூப்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, இது மட்டும்தான் தவறு. மற்ற மூணுமே வந்து பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தோட இதுதான். பத்தாம் ஐந்தாண்டு இத்திட்டம் அடுத்த பத்தாண்டுகளில் தலா வருவாயை இருமடங்காக உயர்த்த இலக்கு நிர்ணயித்தது கரெக்டு. இத்திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில் வறுமை விகிதத்தை பதினஞ்சாக குறைக்கும் என குறிக்கோளை கொண்டது கரெக்டு. இத்திட்டத்தின் வளர்ச்சி வந்து இலக்கு வந்து எட்டு வச்சாங்க, ஆனால் வந்து செவன் பாயிண்ட் டூ தான் அச்சீவ் பண்ண முடிஞ்சிச்சு. இதனுடைய நோக்கம் வந்து விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சின்னு போட்டிருக்கேன். இது தவறு. இது வந்து பதினோராவது ஐந்தாவது திட்டத்துடைய நோக்கம். ஓகேங்களா? இந்த விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி வந்து லெவன்த்து ஃபைவ் இயர் பிளானுடைய இதுவு. இதனுடைய இலக்கு வந்து எட்டு புள்ளி ஒன்று வச்சுருந்தாங்க, ஆனால் எட் ஏழு புள்ளி ஒன்பது தான் வந்து எட்டப்பட்டுச்சு. ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ இதோட வந்து ஓ இன்னொரு கொஷின் இருக்குது, பத்தாவது கொஷின் இருக்குது. ரொம்ப ஈஸி தான் அது. திட்டக்குழு பிளானிங் கமிஷன் என்பதற்கு மாற்றாக என்னது நிதி ஆயோக் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. எந்த ஆண்டு வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க? இந்த அமைப்பு வந்து எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? ரொம்ப ஈஸி, எல்லாருக்குமே தெரிஞ்ச answer. Okay, answer option B, ஜனவரி ஒன்று ஆய் ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து பிளானிங் கமிஷன் வந்து என்னவா எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னா நிதி ஆயோக் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சரிங்களா? ஓகே, இதோடு வந்து நம்ம டே லெவனுடைய லைவ் டெஸ்ட் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். அடுத்த லைவ் டெஸ்ட்டும், அதாவது நாளைக்கு லைவ் டெஸ்ட்டும் வந்து உங்களுக்கு இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும் பாடத்துலேருந்து தான். விடுபட்ட ரெண்டு டாபிக் என்னென்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, வங்கிகள் சம்மந்தமாக ஒரு டாபிக் இருக்கும், அதுக்கப்புறமா எம்எஸ்எம்இ. ஓகேங்களா? இந்த ரெண்டு டாப்பிக்லேருந்து உங்களுக்கு நாளைக்கு லைவ் டெஸ்ட் இருக்கும். சரிங்களா? ஸோ ஏன் நான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு கொஷினும் டீப்பாக நம்ம அனலைஸ் பண்ணி படிக்கிறோம் அப்படின்னா, காம்படிஷன் வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பாக போயிடுச்சு. என்ன தான் நம்ம வந்து ஒரு பேட்சில் போயிட்டு நம்ம கொஷின் டெஸ்ட் எழுதினாலும் அந்த அந்த பேட்சில் இப்போ ஒரு ஏழு பாடங்கள் எட்டு பாடங்கள் அப்படின்னு கொடுக்குறாங்க. நீங்கள் நான் காமனாக சொல்கிறேன், ஓகேங்களா? KRISHOBA ACADEMY batch அப்படின்ட்டுலாம் கிடையாது. காமனாக நான் ஒரு பேட்சில் போய் சேர்ந்து நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு எட்டு பாடங்கள் ஜிகே பாடங்கள் அந்த வாரத்துக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா நூறு கொஷின்னா ஒரு ஒரு பாடத்துலேருந்து அவங்க வந்து எட்டு கொஷின் அப்படி தான் எடுக்க முடியும். கரெக்டுங்களா? மீதி எல்லா பாயிண்ட்ஸும் அந்த எட்டு கொஷினில் எடுத்துகிட்டு வைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா சாத்தியம் இல்லாத ஒரு ஒன்று. சரிங்களா? ஆனால் நம்ம இப்போ இருக்க காம்படிஷன் ப இது பார்த்திங்கன்னா இருபது லட்சம் பேருக்கு மேலே எழுதுகிறாங்க குரூப் ஃபோர். அப்போ அவங்களுடைய கொஷின் பேப்பர் பேட்டர்னையும் வந்து மாற்றிட்டாங்க. ஸோ எல்லா நூக் அண்ட் கார்னர்லேருந்து கொஷின் கேட்குறாங்க. இந்த பாயிண்ட்டு தான் முக்கியம், இந்த பாயிண்ட்டு தான் வந்து நம்மளுக்கு கேட்பாங்க அப்படின்ட்டு படித்த காலெல்லாம் போய் எல்லாத்தையுமே நம்ம படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயத்தில் இருக்கும். ஸோ அதனால தான் என்னால் முடிஞ்ச எல்லா எல்லா பாயிண்ட்ஸுமே ரீகலெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து டெய்லியும் ஒரு பத்து பத்து கொஷின் கொடுத்து உங்களை பூஸ்டப் பண்ணி அந்த மார்னிங் அந்த டே வந்து உங்களுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறேன். சரிங்களா? ஸோ இது யூஸ்ஃபுல்லாக படி பயன்படுத்திக்கோங்க. டே டே டென் வரைக்கும் முடித்து நூறு கொஷின் வந்து நம்ம முடிச்சிட்டோம். இது அப்படியே போகும், கண்டினியூ ஆகும், எக்ஸாம் வரைக்கும் கண்டினியூ ஆகும். சரிங்களா? ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ என்னால் உங்களுக்கு நான் வந்து கொடுக்க முடியுமோ அதை நான் கொடுக்குறேன். யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? சரி, நாளைக்கு அழகாக சூப்பராக படிச்சுட்டு வந்துடுங்க சமத்தா. சரிங்களா? நல்ல ஒரு ஃப்ரெஷ் மார்னிங்கில் வந்து கொஞ்சம் ஒர்க் அவுட்லாம் நீங்கள் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா பண்ணுங்கள். பண்ணிவிட்டு போய் ஒர்க்கை பாருங்கள். பார்த்துட்டு அழகாக படிக்க ஆரம்பிச்சிடுங்க. சரிங்களா? சார் இன்றைக்கி வந்து ஒரு மோட்டிவேஷன் போட சொல்கிறேன் உங்களுக்கு. எல்லா குரூப்பே டல்லாகிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ அதனால் ஒரு மோட்டிவேஷன் போட சொல்கிறேன். அவ்வளோதான், நியூ இயரு எல்லாம் முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட்டு பொங்கல் வர போகுது. வீட்டில் வேலை எல்லாமே இருக்க தான் செய்யும். என்ன பண்ணுறது, நமக்கு படிப்பு முக்கியம் இல்லை, வேலை முக்கியம் இல்லை. அதை நோக்கி நம்ம பயணிக்கலாம். சரிங்களா? Thank you friends. நல்ல நாளாக வந்து தொடங்கட்டும். Thank you.